எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான மரவள்ளி கிழங்கு அதை பயன்படுத்தி ஒரு பொரியலோ இல்லை இதை ஈவினிங் ஸ்நாக்காகவோ நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து மரவள்ளி கிழங்கு நல்லா இந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி இந்த கிழங்கு வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் குக்கரில் எப்படி வேக வைக்கிறது அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு நல்லா தண்ணியை விட்டு உடனே எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நடுவில் இருக்க நரம்பை நீங்கள் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக வந்து கடுகு, கொஞ்சம் வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகும் உளுந்தம்பருப்பும் நல்லா வெடிக்கணும். மரவள்ளி கிழங்கு வந்து நீங்கள் தாளிசம் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், பொரியல் மாதிரியே இருக்கும். இதை நீங்கள் அப்படியே வேக வச்சு கூட நீங்கள் ஏதாவது சட்னி தொட்டு கூட நீங்கள் வந்து ஒரு டிஃபனாக கூட சாப்பிட்லாம். கடுகு உளுந்து வெடிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு பாதி வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா பொடிகள்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அப்புறமா கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு. கரம் மசாலா தூள் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை ஒமிட் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கலாம், சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பொடிகள் மாற்றிக்கலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு கொஞ்சம் வாய்வுங்கிறதுனால பெருங்காயத்தூள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொடிகள் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வழக்கம் போல் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா பொடிகள் வந்து டக்குன்னு தீஞ்சு போயிடும். ஸோ இந்த பொடிகளோட பச்சை வாடை ஓரளவு போகட்டும். உப்பையும் நம்ம சேர்த்துட்டோம். ஆல்ரெடி நம்ம கிழங்குக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்து வேக வச்சுருக்குறோம். அதனால இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டால் போதும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச மரவள்ளி கிழங்கு வந்து இதோட சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுலேயே வந்து நிறைய ரெசிபி பண்ணலாம். இதிலே வந்து வடை மாதிரி பண்ணலாம், அப்புறம் இதில் வந்து தோசை பண்ணலாம், அதே மாதிரி கட்லெட் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிட்லாம். இதை ப்ளைனாகவும் சட்னி தொட்டு சாப்பிட்லாம், இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். இப்படி நிறைய ரெசிபி இருக்குது. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து மரவள்ளி கிழங்கு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ அந்த கிழங்கு எல்லாம் வேக வச்சதெல்லாம் சேர்த்துட்டோம் இல்லையா? இப்போ இது எல்லாத்தையும் இந்த மசாலாவோட நல்லா ஈவனாக கோட் பண்ணி விடணும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரப்பொடி வேண்டாம், எனக்கு ஒத்துக்காதுன்னா நீங்கள் பச்சை மிளகா கூட காரத்துக்கு கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பொடியெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சமாக வந்து மல்லித்தழையும் குட்டியை கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனிங்கன்னா சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா ஈவினிங் ஸ்நாக்குக்கு இது கொஞ்சம் வச்சுட்டு ஒரு நல்ல சூடாக ஒரு காஃபியோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளவு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம் அதுக்கு சைட் டிஷ்ஷாக கூட நீங்கள் இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெரைட்டி ரைஸுக்கு கூட இது ரொம்ப சைட் டிஷ்ஷாக வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சூப்பரான இந்த ரெசிபி, ரொம்ப எம்மியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.